அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்துடன் மகாத்மா காந்தியின் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூற விழைகிறேன். கஸ்தூரி பாயின் மகனானவரே, காலம் மாறினாலும் உன் புகழ் மாறாது மறையாது. குஜராத் மாநிலத்தில் பிறந்தவரே, இந்திய குடிமகனுக்கெல்லாம் தந்தை ஆனவரே, சிறு வயதிலேயே அனைத்தையும் கற்றவரே, முதுமை வரை அவ்வாறே செயலாற்றினீரே. இளமையிலேயே உண்மையை உணர்ந்தவரே, அதனாலேயே உலகம் போற்றும் காந்தியானவரே. இங்கிலாந்து சென்று படித்தவரே, இந்திய மண்ணை காத்தவரே. அயல் நாட்டில் சென்று படித்தவரே, அறவே ஏற்கவில்லை மது மாமிசத்தை. அற வழியில் நடந்தவரே, அம்மாவின் சத்தியத்தை காத்தவரே. ஆயுதம் ஏந்தி போராடினார்கள் ஆங்கிலேயர்கள், ஆனால் நீங்களோ போராடினீர்கள் அகிம்சை வழியில். தீண்டாமை என்பது தவறு என உணர்ந்திடவே அரவணைத்தீர் போராடினீர் அரஜன மக்களை. அரியா சிறுவன் தனக்கு மேல் சட்டை இல்லை என்றதினாலே அகற்றினீர் ஆங்கிலேயரின் ஆடம்பர ஆடையை, அணிந்தீரே ஆனந்தமாய் மூன்று முழ வேட்டியை. ஆங்கிலேயரால் சிறையில் அடைக்கப்பட்டவரே, அடைந்தீரே சிறையில் இன்னல்கள் பல. ஆனாலும் அழகாக ராட்டையில் நூல் சுற்றினீர்களே சிக்கல் இல்லாமல். இன்னல்கள் பல நூறு அடைந்திருந்தாலும் இறுதியில் அடைந்தீர் ஆங்கில அரச அடிமைகளை தனத்திலிருந்து சுதந்திரத்தை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த உங்கள் பிறந்த தினத்தை ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற பாடலோடு தொடங்கி அனைவரும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.